அருள்மிகு ஆஞ்சநேயர் சுவாமியுடைய திருக்கோயிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக மீண்டும் இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த பதவியேற்பு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், எங்களது மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட மத்திய கூட்டுறவுடைய தலைவர் பாசத்துக்குரிய தம்பி கே ஆர் என் ராஜேஷ்குமார் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே புதிதாக பொறுப்பேற்குள்ள அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பேற்குள்ள எங்களது மரியாதைக்குரிய அண்ணன் நல்லுசாமி அவர்களே, அவரோடு பொறுப்பேற்கின்ற உறுப்பினர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே அண்ணன் எம்ஜிஎஸ் ரமேஷ் பாபு அவர்களே, அண்ணன் ராம சீனிவாசன் அவர்களே, செல்வ சீராளன் அவர்களே, அக்கா மல்லிகா குழந்தைவேல் அவர்களே மற்றும் இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஜேசி சார் அவர்களே, ஏசி சார் அவர்களே மற்றும் இந்த கோயிலினுடைய நம்முடைய ஏசி அரங்க இளையராஜா சார் உள்ளிட்ட இந்த அருள்மிகு இந்து சமய அறநிலையத்தினுடைய அதிகாரிகள் பெருமக்களே, வருகை வருகை தந்திருக்கின்ற நாமக்கலினுடைய மண்ணிற்கு பெருமை சேர்க்கின்ற இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்து சமய அறநிலையத்துறை எந்த அளவிற்கு தமிழகத்திலே திருப்பணிகளை அதனுடைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தலைமையிலே எவ்வாறு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிவோம். அந்த வகையிலே நம்முடைய நாமக்கலை பொறுத்தவரை நம் நாமக்கல் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட அந்த பத்து வருடம் பன்னிரெண்டு வருடம் முடிந்து திரு அங்கு கும்பாபிஷேகம் நடைபெறாத அனைத்து கோயில்களுக்கும் தொடர்ந்து இந்த திருப்பணியை செய்து கும்பாபிஷேகம் நடைகின்ற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் இந்த ஆஞ்சநேயர் கோயிலை பொறுத்தவரை அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுக்கு மட்டுமல்லாமல் அதனுடைய உபகோயிலான காந்தமலை முருகன் கோயிலுக்கும் நாம் கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கின்றோம். அதேபோல் இன்னொரு உபகோயிலான திப்ரமாதேவியின் மிக பழமையான கோயிலுக்கும் இப்பொழுது திருப்பணிகளை நடைபெறுவதற்கான அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய நாமக்கலினுடைய மாரியம்மன் திருக்கோயில் உள்ளிட்ட பல்வேறு கோயிலுக்கு திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம், கும்பாபிஷேகம் நடத்தி முடித்திருக்கின்றோம். இப்பொழுது இன்னும் பல்வேறு கோயிலுக்கு இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான அறிவிப்பினை இந்த சட்டமன்றத்தில் அறிவித்து அந்த பணிகளும் மோகனூர் அசலதீபேஸ்வரர் கோயில், மோகனூர் பெருமாள் கோவில், ஆண்டாபுரம் ஈஸ்வரன் கோயில், பெருமாள் கோயில் உள்ளிட்ட பல்வேறு கோயில்களுக்கான கும்பாபிஷேக பணிகளும் இப்பொழுது நடைபெறுவதற்கான அந்த பணிகள் நடைபெற இருக்கிறது. இதுபோல் நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திலே பல்வேறு கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்ததோடு மட்டுமல்லாமல் நம்முடைய கோவில் இடத்திலே இங்கு ஒரு மண்டபமும் அலுவலர்கள் குடியிருப்பும் இப்பொழுது பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுபோல் பல்வேறு பணிகளை நாம் தொடர்ந்து நம்முடைய நாமக்கல் மாவட்டத்திலே தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக செயல் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே அறங்காவலர் குழு தலைவர்களாக பொறுப்பேற்றிருக்க தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர் பெருமக்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு இந்த பணிகளெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து சிறப்பாக நாமக்கல் மாவட்டத்திலே, அதுவும் குறிப்பாக இந்த கோவிலில் மட்டுமில்லை, இந்த உப கோயிலினுடைய பணிகளையும் சிறப்பாக செயல்பட்டு வந்திருக்கின்றார்கள். மீண்டும் அவர்களை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த தருணத்திலே அந்த மீதமுள்ள பணிகளையும் சிறப்பாக செய்து இந்த அரசிற்கு நல்ல பெயர் பெற்றுத் தருகின்ற வகையிலே, ஆன்மீக மக்களுடைய பெயரை எடுக்கின்ற வகையிலே நாமக்கல்லிற்கு அதிக அளவிலே பல்வேறு மாநிலங்களிலிருந்து குறிப்பாக இந்த கோவிலுக்கு ஆன்மீக பெருமக்கள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான பல்வேறு வசதிகளை இந்த திருக்கோயிலை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவருடைய பணி மேல்மேலும் சிறக்க வேண்டும். தொடர்ந்து இந்த இப்போ புதிதாக பொறுப்பேற்றிருக்க இந்த காலகட்டத்திலே இன்னும் பல்வேறு பணிகளை இந்த திருக்கோயிலுக்கு செய்து இந்த நாமக்கல் மண்ணிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே அவருடைய பணிகள் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக சட்ட.